Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது மேற்கு வங்கம் அருகே கரையை கடக்கிறது என்று. இதனால் நமக்கு கேரளாவில் கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள சில மாவட்டங்கள்லேயும் நமக்கு மிதமான மழை, கனமழை பெய்யும். சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி, வால்பாறை ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதே போல் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்லேயும் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். குறிப்பாக வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, நாமக்கல், சேலம் ஆகிய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். அதாவது மே இருபத்தொம்போது மற்றும் மே முப்பது ஆகிய இரண்டு தேதிகள் மட்டும் தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா இடங்கள்லையும் இந்த மழையானது பெய்யும். மே முப்பத்தோராம் தேதியிலிருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். இதனால் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை போல் தென்மேற்கு பருவமழை பெய்யும். அதாவது பகல் நேரங்களில் மிதமான வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இந்த மழையானது பெய்யும் இடங்களில் இடி மின்னலுடன் காற்றுடன் மழை பெய்யும். இதன் பிறகு மறுபடியும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை ஜூன் பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே தீவிரமடையும். இதனால் தமிழ்நாட்டிலையும் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை பெய்யும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சில நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். சில நாட்கள் தீவிரம் குறைந்து காணப்படும். இதனால் நமக்கு அணைகளின் நீர் மட்டம் கணிசமாக உயரும். விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளை வானிலையிலிருந்து மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.